வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் இன்று மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை. எந்த ஒரு பதிவும் எந்த ஒரு பரிகாரமும் நம் செய்யும் பொழுது அமாவாசை என்று அது அதீத பலனை கொடுக்கும். அந்த வகையில் அமாவாசை இன்று காலையில் தொடங்கி இரவு 6 மணிக்குள்ள இப்போ நான் சொல்கிறேன், இந்த ஒரு எளிமையான பொருளை காகத்துக்கு நீங்கள் உணவாக படைச்சிட்டீங்க அப்படின்றப்போ நம்மளுடைய பித்ரு சாபம், முன்னோர் சாபம், முன்னோர் நம்மள கோபமாக இருக்காங்க. ஒரு சில பேருக்கு நல்ல விஷயங்கள்லாம் கைக்கூடியே வராது, கெட்ட கெட்ட கனவுகள் வந்துட்டு இருக்கும். எங்கே போனாலும் ஒரு மாதிரி தடைகளாக இருக்கும், எதை பண்ணாலும் முன்னேற்றமாக இருக்காது. இதற்கெல்லாம் காரணம் வந்து ஒருவேளை முன்னோர் சாபமாக கிரக தோஷங்களாக கூட இருக்கும். ஸோ நம்ம பித்ருவை குளிர் வைக்கணும் அப்படின்றப்போ கண்டிப்பாக நம்ம வீட்டில் சமைச்ச உடனே சாமி கும்பிட்றோம், எதுவும் செஞ்சாலும் ஃபஸ்ட்டு காகத்துக்கு படைச்சிட்டு தான் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா? அந்த வகையில் நான் இப்போ சொல்கிற இந்த எளிமையான பொருளை காகத்துக்கு படைச்சிங்க அப்படின்றப்போ அதை வந்து அவங்க எடுத்து சாப்பிட்றாங்க அப்படின்றப்போ உங்கள் கர்ம வினைகள்லாம் குறைஞ்சி போச்சு, உங்கள் பாவங்கள்லாம் தீர்ந்து போச்சு, இனிமேல் அடுத்தடுத்து உங்களுக்கு நன்மைகள் மட்டும்தான் நடக்க போகுதுன்றதுக்கான ரொம்ப ஒரு எளிமையான பதிவு தான். நிச்சயமாக இதை பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு முறையாச்சும் செய்யுங்க. இன்றைக்கி அது அதீத பலன் கொடுக்கும். இப்போ காலையில் பார்க்குறவங்க காலையில் செய்யுங்க, மத்தியானம் பார்க்குறவங்க மத்தியானம் செய்யுங்க, நைட்டு 6 மணிக்குள்ளே பண்ணுங்கள். அதுதான் முக்கியமான விஷயம். நைட்டில் வந்து அது மீறி பண்ணக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான பதிவு. நீங்கள் சாப்பிட்டு பண்ணலாம், சாப்பிடாம பண்ணலாம். ஆனால் ஒரு கைப்பிடி அளவு இப்போ நான் சொல்கிற ஒரு பொருள் எதுவுமே காகத்துக்கு வச்சுருங்க. எதனால் காகன்றது அப்போலேருந்து இப்போ வரையும் காகம் நம்ம கூட பின்னி பிணைஞ்சிருக்கு. இப்போ நம்ம நிறைய கனவுகள் காணுறோம், நிறைய மனிதர்கள் பார்க்குறோம். நமக்கு கனவுகள்லாம் வரும்பொழுது எதிர்காலத்தில் நமக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பிரச்சனை வரப்போகுது, ஒரு சந்தோஷம் வரப்போகுதுன்றப்போ அது முன்கூட்டியே தெரியப்படுத்துறதுக்காக கனவுகள் வருது. நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். எல்லா கனவுகளும் அர்த்தத்தை கொடுக்குமானா எல்லா கனவுகளும் அர்த்தத்தை கொடுக்காது. அதே மாதிரி தான் காக்கையும் நம்ம தெய்வம் வந்து நேரடி நம்மக்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்ல மாட்டாங்க. இந்த கனவுகள் மூலமாகவோ உயிரினங்கள் மூலமாகவோ மனிதர்கள் மூலமாகவோ நமக்கு தெரியப்படுத்துவாங்க. அந்த வகையில் காகம் ரொம்ப ஒரு ஆன்மீக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது இல்லைங்களா? அதுக்கும் நம்ம முன்னோருக்கும் சனி பகவானுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குதாவும் இந்த இந்து சாஸ்திரத்தில் பார்க்கப்படுது. அந்த வகையில் காகத்துக்கு ஒரு நல்ல ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சை நம்ம பாயசத்துக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த உலர் திராட்சை வச்சிங்க அப்படின்றப்போ உங்கள் பாவங்கள்லாம் தீரும், கர்ம வினைகள்லாம் குறையுங்க. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், அது பக்கத்தில் ஒரு துண்டு வெள்ளைக்கட்டியே வைக்கணும். இதுவும் ரொம்ப மிக முக்கியமான பதிவு. ஒரு சின்ன கிணத்தில் தண்ணி வைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, உணவுகள் மட்டும் வச்சுட்டு தண்ணி வைக்காம போயிடுவாங்க. நீங்கள் சாப்பிட்றப்ப சாப்பாடு போட்டு உங்களுக்கு தண்ணி வைக்காமல் இருந்தால் அது எப்படியோ அதே மாதிரி தான் காகத்துக்கும் நம்ம முழு பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்காதனால தயவு செஞ்சு இந்த அமாவாசை தினத்தில் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுடுங்க, உங்களுக்கு அதீத பலன் கிடைக்கும். அதாவது வாழ்க்கையில் வந்து கஷ்டத்தை மட்டும் தான் அனுபவிக்கிறீங்க, நிம்மதியே இல்லைன்றவங்களுக்கும் நிம்மதி கிடைக்கும். எதை நினச்சி நீங்கள் செய்கிறீங்களோ அது அனைத்தும் நல்லதாகவே கிடைக்குங்க. இந்த குழந்தைகளை வச்சு வைக்க சொல்லி பழகப்படுத்துங்க. அதை தாத்தா பாட்டிகளை நினச்சி, நீங்கள் உங்களோட அம்மா அப்பா இல்லைன்னா அவங்க நினச்சி வைங்க. வீட்டில் யார் இறந்துருக்காங்க அவங்க நினச்சி இந்த பொருளை வைக்கும் பொழுது நிச்சயமாக அவங்க நம்ம கூட இருந்து அவங்களை வழிநடத்துவாங்கன்றதை சொல்லப்படுது. காகத்திற்கு அர்த்தம், இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு உறவினர் வராங்கன்னா காகம் கரைஞ்சி சொல்லும் இல்லைங்களா, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சிலர் வீட்டுக்கெலாம் வந்து இந்த காகம்லாம் வரவே வராது. அப்போ பித்ரு தோஷம் முன்னூறு தோஷமும் அதிகமாக இருக்கும்னு அர்த்தங்க. அமாவாசை அன்று மறக்காமல் இதை செஞ்சுங்கன்றப்போ அதீத பலன் கிட்டுங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.